இன்று Thaipusam. சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். பொதுவாக Thaipusam பௌர்ணமியை ஒட்டியே அமையும். முழு நிலா என்று ஒளிர்கிறதோ அன்று மலைக்கோவில்களுக்கு செல்வது நல்ல பலன் தரும். அதிலும் பூசம் நட்சத்திரத்தன்று முழு நிலா ஒளிருமானால் பலன் இரட்டிப்பாக இருக்கும். காரணம், பூசம் என்ற சொல்லுக்கு பலம் என்ற பொருளும் உண்டு. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி பலம் மிக்க சனி கிரகமாகும். இந்த நட்சத்திரத்திற்குரிய ராசியான கடகத்தின் அதிபதியோ சந்திரன். ஜோதிடத்தில் சந்திரனை மனோகாரகன் என்பர். மனதிடத்தை வழங்குபவர் அவர். பௌர்ணமி அன்று அவர் எல்லா ராசிகளுக்கும் மனதிடத்தை கொடுப்பார் என்றால் பூசத்தை உள்ளடக்கிய கடகராசியினருக்கு மனபலத்தை அள்ளி வழங்குவார். எனவே அனைத்து மக்களும் சூரபத்மனையே வென்று ஆட்கொண்ட கருணைக்கடலான மலைமுருகன் கோயில்களுக்கு செல்கிறார்கள். திருச்செந்தூரும் ஒரு வகையில் மலைக்கோயில்தான். காரணம், இங்கு சந்தனமலை என்ற ஒன்று இருந்ததாக தகவலுண்டு. நாளடைவில் கடல் கோளால் அது அழிந்திருக்கலாம் என்பர். தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வணங்கி மனபலம் பெறுவோம்.